நால்வர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம் திருக்கழுக்குன்றம். வேதகிரீஸ்வரர் உடனுறை திரிபுரசுந்தரிக்கு சித்திரை பெருவிழா. ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள், பக்தகோடிகள் அனைவரையும் வருக வருக என அழைக்கும் நாதசாது யூடியூப் சேனல்.
ஏப்ரல் மாதம் முப்பது நாள் இரவு விக்னேஸ்வரர் உற்சவம், மிருச்சங்கரணம், வாஸ்து சாந்திக்கு பிறகு வானவேடிக்கை நாதஸ்வரம் மேளம் முழங்க மாடவீதியுலா. மே மாதம் ஒன்றாம் தேதி காலை ஐந்து மணிக்கு மேல் மேஷ லக்கினத்தில் திருமலையில் துவஜாரோகணம். காலை ஆறு மணிக்கு மேல் வேதகிரீஸ்வரர் பல்லாக்கு வாகனத்தில் வீற்றிருக்க பஞ்சமூர்த்திகள் மங்கள வாத்தியத்துடன் மாடவீதியுலா. ஒன்றாம் திருவிழா இரவு புண்ணிய கோடி விமானத்தில் வேதகிரீஸ்வரர் வீற்றிருக்க பஞ்சமூர்த்திகள் உற்சவம் மேளதாளம் முழங்க சுவாமிகள் மாடவீதியுலா. மே மாதம் இரண்டாம் தேதி இரண்டாம் நாள் திருவிழா காலை பவழக்கால் சப்பரம் மாடவீதியுலா. இரண்டாம் நாள் திருவிழா இரவு பூத வாகனம் மீது வேதகிரீஸ்வரருடன் பஞ்சமூர்த்திகள் மேளதாளத்துடன் மாடவீதியுலா. மே மாதம் மூன்றாம் தேதி மூன்றாம் நாள் திருவிழா வெள்ளி அதிகார நந்தி காலை அறுபத்து மூன்று நாயன்மார்களும் வெள்ளி மூஷிக வாகனத்தில் விநாயகரும் வெள்ளி அதிகார நந்தியில் வேதகிரீஸ்வரர் உடன் திரிபுர சுந்தரியும் பஞ்சமூர்த்திகள் சிவவாத்தியம் முழங்க மேளதாளம் இசைக்க கலை நிகழ்ச்சியுடன் கிரிபிரதர்ஷனம். மே மாதம் மூன்றாம் தேதி மூன்றாம் நாள் திருவிழா இரவு சந்திரபிரபை உற்சவம் வான வேடிக்கைகளுடன் பஞ்சமூர்த்திகள் மேளதாளம் இசைக்க மாடவீதியுலா. நான்காம் நாள் திருவிழா மே மாதம் நான்காம் தேதி காலை புருஷா மிருகம் வாகனம் சிவவாத்தியம் இசைக்க பஞ்சமூர்த்திகள் மாடவீதியுலா. நான்காம் நாள் திருவிழா மே மாதம் நான்காம் தேதி இரவு நாகவாகனம் கருணீகர் மண்டபம் அருகில் சிறப்பு வானவேடிக்கை நடந்த பிறகு பஞ்சமூர்த்திகள் மாடவீதியுலா. ஐந்தாம் நாள் திருவிழா மே மாதம் ஐந்தாம் தேதி காலை கதலி விருட்சம் வாகனத்தில் சுவாமிகள் மாடவீதியுலா.
ஐந்தாம் நாள் திருவிழா இரவு ரிஷபம் மீது விநாயகரும் வெள்ளி மயில் வாகனம் மீது முருகர் வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்திருக்க, வெள்ளி ரிஷப வாகனத்தில் வேதகிரீஸ்வரர் வீற்றிருக்க, மேளதாளம் முழங்க வானவேடிக்கை நடக்க மாடவீதியுலா. ஆறாம் நாள் திருவிழா மே மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை மயில் வாகனத்தில் முருகர் வள்ளி தெய்வானையும் கிளி வாகனத்தில் திரிபுரசுந்தரியும் விமானத்தில் வேதகிரீஸ்வரரும் மாடவீதியுலா. ஆறாம் நாள் திருவிழா இரவு யானை வாகனம் மீது விநாயகரும் மயில் வாகனத்தில் முருகர் வள்ளி தெய்வானையும் அலங்கரிக்கப்பட்ட யானை வாகனம் மீது வேதகிரீஸ்வரர் உடன் திரிபுரசுந்தரியும் வானவேடிக்கை முழங்க கலை நிகழ்ச்சிகளுடன் பஞ்சமூர்த்திகள் மாடவீதியுலா. மே மாதம் ஏழாம் தேதி திருக்கழுக்குன்றத்தின் சிறப்பு தேர் திருவிழா. விநாயகர் தேரில் அமர்ந்திருக்க அவரைத் தொடர்ந்து வேதகிரீஸ்வரர் பெரிய தேரில் அமர்ந்தும் அவருக்கு பின்னால் திரிபுரசுந்தரி தேரில் வர, முருகர் வள்ளி தெய்வானையுடன் தேரில் பின்தொடர, இவர்களைத் தொடர்ந்து சண்டிகேஸ்வரர் தேரில் பவனி வர, சிவவாத்தியம் தாரை தப்பட்டையுடன் ஊர்கூடி தேரிழுக்க பஞ்சரத உற்சவம். மே மாதம் எட்டாம் தேதி எட்டாம் நாள் திருவிழா. காலை தந்ததொட்டி வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் மாடவீதியுலா. எட்டாம் நாள் திருவிழா இரவு குதிரை வாகனம். குதிரை வாகனம் மீது விநாயகர் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் முருகர் வள்ளி தெய்வானையும் குதிரை வாகனத்தில் வேதகிரீஸ்வரரும் பஞ்சமூர்த்திகள் மாடவீதியுலா. மே மாதம் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் திருவிழா. காலை தந்தத்தொட்டி வாகனம். இரவு அலங்கார விமானம். அலங்கரிக்கப்பட்ட விமானத்தில் வேதகிரீஸ்வரர் அமர்ந்து பக்தர்களுக்கு கோபுர தரிசனம். தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் வானவேடிக்கை முழங்க கரகாட்டத்துடன் மாடவீதியுல. பஸ் நிலையம் அருகே வானவேடிக்கை நிகழ்ச்சி.
மே மாதம் பத்தாம் தேதி பத்தாம் நாள் திருவிழா. காலை சூரிய பிரபை வாகனம். உச்சிகாலம் பஞ்சமூர்த்திகள் தொட்டி உற்சவம். சங்குதீர்த்த தீர்த்தவாரி. பத்தாம் நாள் திருவிழா. இரவு ராவணேஸ்வர வாகனம். பஞ்சமூர்த்திகள் அலங்காரத்துடன் மேளதாளம் முழங்க வானவேடிக்கையுடன் கிரிவலம். மே மாதம் பதினோராம் தேதி திருவிழாவின் கடைசி நாள். பஞ்சமூர்த்திகள் நூதன விமானம் பந்தம்பரி உற்சவம். சண்டை மேளம் ஒலிக்க, தாரை தப்பாட்டம் இசைக்க, வானவேடிக்கையுடன் மாடவீதியுலா. இறுதியாக பஸ் நிலையம் அருகே வானவேடிக்கை நிகழ்ச்சியுடன் திருவிழா நிறைவு.